அத்தனை உறவுகளுக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மீண்டும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் யூடியூபர் வந்து ஒருவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், இது சம்பந்தமான விடயங்களும் 37 வேட்பு மனுக்களையும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் Indian மீனவர்களின் அத்துமீறி நுழைகின்ற விஷயம் சம்பந்தமாக நரேந்திர மோடி அவர்களிடம் வந்து பேசுமாறு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வலியுறுத்தி கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் அரச மாளிகையும் ஒன்றுதான், அதே மாதிரி சிறைச்சாலையும் எனக்கு ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு நாமல் ராஜபக்ச. இந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதுவைகள் பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு மாணவி ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்கிறாங்க. 7 பேர் சேர்ந்து, அவருடைய காதலன் உட்பட 7 பேர் வந்து சேர்ந்து செஞ்சதாக சொல்லப்படுறது. குறிப்பிட்ட மாணவி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முதல்ல வந்து காதலன் அவர்களோடு சென்றிருக்காங்க. அதுக்கப்புறமாக ஒரு சில மணித்தியாலங்களுக்கிடையே வந்து வெவ்வேறு இடங்களில் வந்து கூட்டி கொண்டு போய் அவரை வந்து 7 பேர் சேர்ந்து பாலியல் செய்ததாக சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக பெற்றோர்கள் நீங்கள் வந்து அவதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்ற விஷயம் நிச்சயமாக கவனத்தில் இருக்க வேண்டும். எந்த நேரமும் வந்து பிள்ளைகளை வந்து கண்ணுக்குள் எண்ணெய் விட்டு பார்ப்பது போல பார்க்க வேண்டிய ஒரு நிலையில வந்து நீங்க இருக்கிறீங்க. நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வருகிறாரு. நாளை காலை அவருக்கு வந்து காலி முகத்திடையில வந்து சிறப்பான வரவேற்புகள் எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வீதியில் இருக்கின்ற நாய்களையோ அல்லது வந்து ஏழைகளையோ அல்லது பிச்சைக்காரர்களையோ நாங்கள் பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் போலீஸ்மா திணைக்களத்தின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களை வந்து நீங்கள் கைது செய்ய வேண்டும் அல்லது அவர்களை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சமூக வலைத்தளங்கள் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக போலீசாருக்கு எந்த விதமான அறிவுறுத்தல்களும் வந்து போலீஸ்மா திணைக்களத்திலிருந்தோ போலீஸ்மா அதிபரோ வந்து தங்களை சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக விசாரணைகளை தாங்கள் மேற்கொள்ளப் போவதாகவும் போலீசார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக உண்மை எது பொய் எது அப்படின்ற விஷயம் வந்து தெரியாமல் நாங்கள் கதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான செய்திகள் சமூக ஊடகங்களில் வந்து பரவி கொண்டிருக்கின்றன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே பல தடவைகள் வைத்தியசாலை போய் போய் வந்திருக்கிறார். அவருடைய காலில் கூட அண்மையில் வந்து சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நீண்ட நேரம் நடக்கவோ அல்லது நிற்கவோ இயலாது. அந்த வகையில் வந்து மீண்டும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து அவர்களுடைய முதுமை காரணமாக ஏற்பட்ட நோய்களோ அதனுடைய விளைவுகளோ தெரியவில்லை. அவர் அடிக்கடி வைத்தியசாலைக்கு சென்று வருவதையும் வந்து காணக்கூடியதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த Indian மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக அல்லது Indian மீனவர்கள் இலங்கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பது சம்பந்தமாக கதைக்க சொல்லி, நரேந்திர மோடி அவர்களிடம் கதைக்க சொல்லி டாக்டர் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. டாக்டர் தேவானந்தா அவர்கள் வந்து ஊடகங்களிடம் வந்து தன்னுடைய இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. என்னென்னு சொன்னால், இந்திய மீனவர்கள் வந்து இலங்கைக்குள்ள அத்துமீறி வந்து இழுவைமடி படகுகள் ஊடாக மீனை பிடிப்பதால் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வளங்கள் சுரண்டப்படுவதாகவும், அதனால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தொழில் வந்து பாதிக்கப்படுறது. இதனால் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு நரேந்திர மோடியிடம் சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுடன் இதை சம்பந்தமாக பேசுமாறு வலியுறுத்த சொல்லி முறைப்பாடு கடிதம் ஒன்றை வந்து தான் அனுப்பியிருப்பதாக டாக்டர் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த கச்சைதீவு அதை வந்து மீண்டும் இந்தியாவுக்கு வழங்குவதற்கு இலங்கை மோடி அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் தமிழ் சட்ட சபையில் வந்து இது சம்பந்தமாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி டாக்டர் தேவானந்தா அவர்கள் கருத்து சொல்லியிருக்கார். இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை சம்பந்தமாக இலங்கையிலுடைய வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பாதுகாப்புகள் எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விசேட ஹெலிகாப்டர்கள் எல்லாமே வந்து அங்கே பயணிப்பதாக சொல்லப்படுகிறது. விசேட ஹெலிகாப்டர்கள் மட்டுமில்லாமல் அரசாங்கத்தினுடைய பாதுகாப்புகள் மட்டுமில்லாமல் சுதந்திர சதுக்கத்தில் அவருக்கான வரவேற்பு நிகழ்வும் நாளை காலை இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இலங்கை பூராவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவினுடைய கொடி வந்து பறக்க விடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு விஷயங்கள் பேசப்படுகிறது அல்லது மக்களுடைய இலங்கை மக்களினுடைய பிரச்சனைகள் ஏதாவது பேசப்படுகிறதா, தமிழர்களுடைய பிரச்சனைகள் பேசப்படுகிறதா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். நரேந்திர மோடி வேறு வேறு யாரை பார்க்கிறார், என்னென்ன அரசியல்வாதிகளை பார்க்கிறார், என்ன விஷயங்களை பேசுகிறார் அப்படின்றது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். யூடியூபர் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒருவர் வந்து ஒரு பெண் பிள்ளையை வந்து தவறாக பேசியதன் விளைவாகவும் பண மோசடி செய்தது சம்பந்தமாகவும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு யூடியூபர் ஊழல் ஒழிப்பு வன்னி அணியினுடைய அட்மின் என்று சொல்லி ஒருவரை வந்து ஆக்களோடு போய் வெட்டினார், அதாவது வந்து வாள்வெட்டு குழுவினருடன் போய் வெட்டினார் என்கின்ற வகையில் குறிப்பிட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவரோடு சேர்த்து அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தார். என்ன காரணம்னு சொன்னால், வாள்வெட்டு நடத்திய பொழுது வாள்வெட்டு நடத்தியவர் வந்து வைத்தியசாலை இருக்கின்ற பொழுது அவருடைய தாயார் வந்து வாள்வெட்டுக்கு உள்ளாகி வைத்தியசாலை இருக்கின்ற பொழுது நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் ஒழிப்பு வன்னி அணியினுடைய உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லி அவர்களை வந்து அங்கே வைத்தியசாலையில் வந்து குறிப்பிட்ட நபரனுடைய மனைவி வந்து கேட்டுக்கொண்டதாக அதுதான் விளைவாக கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமாக அந்த குழந்தைகள் தனியே இருப்பதன் காரணமாக அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு காரணத்துக்காக அந்த தாயாரை வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தது நீதிமன்றம். ஆனால் குறிப்பிட்ட நபருக்கான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டது. தொடர்ச்சியான விசாரணைகளை தொடர்ந்து அவர் வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா பிணையில வந்து செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அரச மாளிகையும் சிறையும் எனக்கு ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை சொல்லியிருக்கார். தனக்கு எங்கே இருந்தாலும் ஒன்றுதான், நாங்கள் அரச மாளிகையும் ஒன்றுதான், சிறையும் ஒன்றுதான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மற்றவர்களை வந்து பழித்தோ அல்லது வந்து மற்றவர்களை கெடுதல் செய்தோ நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்த நாங்கள் அரசியலுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை வித்தியாசமானது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மக்களிடம் வந்து பொய் பிரச்சாரங்களை சொல்லி அல்லது பொய் விதமான பொய் தேர்தல் அறிக்கைகளை விட்டு நாங்கள் வந்து வரவில்லை. நாங்கள் எல்லாமே மக்களை நல்ல செய்துதான் அரசியலுக்கு வந்தோம் அப்படின்ற விஷயத்தை வந்து ஊடகவியலாளரிடம் சொல்லியிருக்கார். யார் என்றால் நாமல் ராஜபக்ச வந்து இந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கார். அதனால நாமல் ராஜபக்ச வந்து நீங்கள் சிறையில் இருந்தாலும் ஒன்றுதான், வீட்டில் இருந்தாலும் ஒன்றுதான் நீங்கள் சொல்வது வழமை. என்ன காரணம் சொன்னால், நீங்கள் சிறைக்கு போகின்ற பொழுது உங்களை வீட்டில் இருக்கின்ற கவனிப்புகளை விட சிறையில் இருக்கின்ற கவனிப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு அங்கே இருக்கின்றவர்கள் உங்களுடைய நபர்களாக அல்ல உங்களுக்கு வேண்டியவர்களாக இருப்பார்கள். அதனால உங்களை வந்து அங்கே கவனிப்பார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. 37 வேட்பு மனுக்களையும் வந்து உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 37 வேட்பு மனுக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்த பொழுது இந்த வேட்பு மனுக்களை வந்து மீண்டும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு அளிச்சிருக்கிறது. எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட நிராகரிக்கப்பட்ட 37 வேட்பு மனுக்களும் வந்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்வத்தாட்சி அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று காலை 9 மணிக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுக்கள் மீதான விசாரணைகளின் போது இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய பதில் தலைவராக இருக்கிற தாகிர் மற்றும் பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய குழுவினர் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக நல்ல ஒரு விஷயங்கள். என்னென்னு சொன்னால் வேட்புமனு தாக்கலை செய்துவிட்டு எங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி சுயேட்சை குழுக்கள் உட்பட அது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சிகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயங்கள்ல, அதாவது வந்து நேர்மையான விஷயங்கள்ல நேர்மையான படிவங்களை கொடுத்தும் அங்கே இருக்கின்ற தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு வந்து ஒழுங்கான தமிழ் பேச்சு சொற்கள் அல்லது தெரியவில்லையோ அல்லது வந்து அவர்கள் என்ன காரணத்துக்காக அல்ல யாருக்கு பின்புலமாக செயற்படுகிறார்களோ அதன் விளைவாக நிராகரித்தார்களோ தெரியவில்லை, நிராகரித்திருந்தார்கள். ஆனால் இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்ததுக்கு அப்புறமாக இவர்கள் கட்டாயமாக இப்போ அத்தனை வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில வந்து இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேட்புமனுக்கள் இன்னும் எத்தனை நாளைக்குள் இவைகள் கொடுக்க வேண்டும், இது சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே வரவில்லை. ஒரு சில நாட்கள் இருக்கிறதா, ஒரு வாரம் இருக்கிறதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேணும். என்று சொன்னால் எவ்வளவு நாட்களுக்குள் அந்த விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே வந்து நாங்கள் அங்கே சமர்ப்பிக்க வேணும் தேர்தல் திணைக்களத்துக்கு அப்படியான விஷயங்கள் வந்து எந்த ஒரு செய்திகளும் வரவில்லை. கட்டாயம் அதற்கான கால எல்லை கொடுப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் ஒரு மாதமும் 2 நாட்களும் இருக்கிறது தேர்தலுக்கு. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே எத்தனை நாட்களோ அத்தனை நாட்களுக்குள் அந்த வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து மீண்டும் போட்டி போடுவார்கள். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்பு மனுக்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் வடபகுதியை பொறுத்தவரையில் ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும் தேர்தல் என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி வந்து இங்கே வேட்பு மனு தாக்கல் செய்ய போகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கட்சிகள், NPP அரசாங்கம், இப்படி பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து போட்டி போடுகின்ற பொழுது இங்கே வாக்குகளினுடைய விகிதாசாரம் வந்து உடைபடும், வாக்குகள் வந்து சிதறடிக்கப்படும். பல்வேறுபட்ட கட்சிகள் போட்டி போடுகின்ற பொழுது அதுவும் வடபகுதியை பொறுத்தவரையில் எத்தனையோ கட்சிகள், நூற்றுக்கணக்கான கட்சிகள் வந்து கேட்பதாக சொல்லப்படுது. இத்தனை கட்சிகள் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வடபகுதியை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பாகவும் சூடாகவும் இருக்கும் என்பதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.